மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல பொருள் வேறுபாடு அறிந்து தொடரமைக்க அப்படின்ற தலைப்புல முந்தைய ஆண்டு வினாத்தாள்ல ஒரு மூன்று முக்கியமான வினாக்கள் பார்க்க போறோம். கான், கான், கான் இதோட பொருள் என்னன்னா காடு. கான் காணுதல். கானகத்தில் உள்ள விலங்குகளை காண்பது மகிழ்ச்சி அளிக்கும். இந்த கானகம் அப்படின்றது காடையும், காண்பது அப்படின்றது காணுதல் அப்படின்ற பொருளையும் குறிக்கும். விளை, விலை. விளை அப்படின்றதோட பொருள் விளைச்சல். விலை அப்படின்னா மதிப்பு. விவசாயி விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்றார். இங்க விளைந்த அப்படின்றது விளைச்சலையும், விலை அப்படின்றது மதிப்பையும் குறிக்குது. புல், புல், புல் அப்படின்றது தாவர வகையையும், புல் அப்படின்னா பறவையையும் குறிக்கும். புல் தரையில் புட்கள் இருந்தன. இதுல புல் அப்படின்றது தாவர வகையையும், புட்கள் அப்படின்றது பறவையையும் குறிக்குது. நன்றி, வணக்கம்.